உங்களோடு இருப்பார செய்திலிருந்து வாசகம் அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் அழுவீர்கள் புலம்புவீர்கள் அப்போது உலகம் மகிழும் நீங்கள் உருவீர்கள் ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார் ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றி உள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார் இப்போது நீங்களும் துயர் எறுகிறீர்கள் ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு